ஹாய்ங்க, ஹோப் எல்லோரும் ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்க நம்புகிறேன். இது என்ன வீடியோன்னு தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, Pongal vlog. Video edit பண்ணி போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எங்களோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் பொங்கல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் ஊருக்கு போகிற அன்னைக்கு காப்பு கட்டணும். போய் எல்லா காட்டுலேயுமே வந்து பூல பூவு வேப்பந்தலையும் வச்சு சாமி கும்பிட்டு காப்பு கட்டிட்டு வந்தோம். காப்பு எதுக்காக கட்டுறோன்னா நோம்பியை இண்டிகேட் பண்ணுறக்காக தான். நோம்பினால் எல்லாத்துக்குமே ரெஸ்ட்டு, டிராக்டர் ஓட்ட மாட்டாங்க, மாடு இருந்துச்சுன்னா மாடு அன்னைக்கு எடுக்க மாட்டாங்க, மோட்டார் போட்டு விட மாட்டாங்க, அந்த மாதிரி எல்லாமே.
இந்த வருஷம்
பொங்கலுக்கு எங்கள் ஊரில் நிறைய கேம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டைம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு எல்லாத்துக்குமே. நாங்கள் எல்லாருமே அம்மா அப்பா பாப்பாங்க எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு நாங்கள் வடக்க போயிட்டோம். டே ஒன் வந்து மியூசிக் சேர், லக்கி நம்பர், அது எல்லாமே குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே வச்சாங்க. ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே தான் கண்டக்ட் பண்ணாங்க. அதனால் காட்டிலிருந்து எல்லாருமே வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் சாவடியில் வந்து உட்காந்துக்கிட்டாங்க. நாங்களுமே எல்லா கேம்லேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு செம ஜாலி பண்ணிகிட்டு இருந்தோம். சின்ன வயசு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் வச்சாங்க. இந்த பொங்கலுக்கு நான் எல்லாத்தோட இன்னர் சைல்டுமே பார்த்தேன். எல்லோரும் அவ்வளோ பூரிப்பாக ஹாப்பியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் உரியடியும் வச்சாங்க. எங்கள் ஊரில் ஃபஸ்ட்டு டைம் இந்த கேம் வைக்கிறங்காட்டி சாமி கும்பிட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. நானும் போய் உரியடிக்க ட்ரை பண்ணேன். அந்த டூ மினிட்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. கண்ணை கட்டி விட்டுட்டு சவுண்டாக இருந்து யார் என்ன சொல்கிறாங்க எதுவுமே கேட்கல, ஆனால் நல்லா இருந்தது. பட் நான் அதை வந்து அடிக்கலை. அண்ட் என்னோடய சிஸ்டர் ட்ரை பண்ணாங்க, அவங்க உரி அடிச்சிட்டாங்க டே ஒன்லேயே. சரியான குஷி ஆயிடுச்சு, செமையாக குதிச்சிட்டு இருந்தோம். முடிக்கவே நைட் பதினொன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. அப்புறம் அப்படியே தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம். பொங்கல் டைமில் எப்போவுமே ஊரில் சரியான குளிராக இருக்கும், தண்ணியெல்லாம் ஐஸ் மாதிரி இருக்கும். இந்த வருஷமும் அதே மாதிரி தான் இருந்தது. என்ன தான் நோம்பி நாளாக இருந்தாலும் நேரமாலாம் எந்திரிக்க முடியாது, அவ்வளோ குளிராக இருக்கும். அதனால நல்லா வெயில் வந்ததுக்கப்புறம் தான் எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியவே வந்தோம். அறையெல்லாம் வலிச்சு விட்டுலாம் ஜாமீன் அப்போ தான் சொன்னாங்க. அதனால சரின்னு சொல்லி போய் பக்கத்தில் இருக்க மாட்டு சாணி எடுத்துகிட்டு வந்தோம். அப்புறம் வந்து நாங்களும் சாணி எல்லாமே போட்டு விட்டுட்டு இருந்தோம். ஊரில் சாணி பவுட்ரு சின்ன பிள்ளைங்க போய் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. இப்போ வரைக்கும் நாங்கள் யார் போனாலுமே கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தால் வர சொல்லு சாமின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க. உங்கள் ஊர்லேயும் அப்படி தானான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாறை வாசல் எல்லாமே வலிச்சு விட்டுட்டு சாப்பிட்டு சும்மா உட்காந்துருந்தோம் கொஞ்ச நேரம். பொங்கல்னால குட்டீஸ் எல்லாத்துக்கும் லீவு, எல்லாருமே ஊர்லேருந்து வந்து நம்ம சாலையில் தான் இருந்தாங்க. குட்டீஸ் இருந்தாலே வீடு அவ்வளோ அழகாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் ஜாலியாக விளையாண்டுருந்தாங்க. அப்புறம் மோட்டர் மாட்டுற சின்ன வேலை இருந்துச்சு, அது போய் பார்த்துட்டு இருந்தாங்க அப்பாவோட. நானும் போய் கூட நின்று பார்த்துட்டு இருந்தேன். பொங்கல் எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பட்டத்தில் விதைச்சி தை மாதத்தில் வந்து அறுவடை பண்ணுவாங்க. அப்போது வர்ற காசை வச்சு அந்த காசில் சூரியனுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் வந்து PONGAL செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்போ விவசாயம் ரிலேட்டடான எல்லா விஷயத்துக்குமே வந்து அன்றைக்கி நன்றி சொல்லுவாங்க. PONGAL நோம்பி வருது அப்படின்னாலே வீடு சாலை இருந்துச்சுன்னா அது வெள்ளையடிச்சிடணும், மாட்டு சாலை இருந்தால் அதையும் வெள்ளையடிச்சிருவாங்க, கிணறு இருந்துச்சுன்னா அதுக்கு பாம்பேரி எல்லாமே வெள்ளையடிச்சிருவாங்க. PONGAL டைமில் ஊரே ஒரு மாதிரி பசுமையாக சூப்பராக இருக்கும். ஆக்சுவல் வில்லேஜ் வைப் வந்து தெரியும். டே டூ வந்து எங்கள் ஊரில் கோலம் போட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கு கோலம் போடுறதுக்கு தான் நாங்கள் கிளம்பி போயிட்டுருந்தோம். எங்கள் ஆத்தா வீட்டில் அக்கா அவங்கெல்லாம் வந்து ஒரு கோலம் போட்டிருந்தாங்க. ஒரு பொண்ணு உட்காந்துருக்க மாதிரி பொங்க பானையில், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே நாங்களும் கோலம் போடலான்னு சொல்லிட்டு போய் கலர் பொடியெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். நல்லா மொட்டை வெயிலில் மத்தியானம் ஒரு மணிக்கு கோலம் போட ஆரம்பித்தோம். மூன்றரைக்கு தான் கோலம் போட்டு முடித்தோம். ரெண்டு கோலம் போட்டோம். கோலம் போட்டிக்கு ரிசல்ட் என்னாச்சுன்னு சொல்லிட்டு வீடியோவோட லாஸ்ட்டில் காமிக்கிறேன். கோலம் போட்டு முடிச்சுட்டு நாங்கள் தோட்டத்துக்கு போகணும். அவ்வளோ வேலை இருந்தது. டே டூ தான் வந்து மாட்டு பொங்கலுங்க. அன்னைக்கோட வீடியோ தான் இது. அன்னைக்கு நைட்டு மாட்டு PONGAL. காலையில் அதுக்கேற்ற ஜாமானமெல்லாம் வாங்கணும், பொங்க பானையெல்லாம் வாங்கணும்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. சரி போய் வாங்கிட்டு வந்தாலான்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் ஊர்லேயே வந்து பானையெல்லாம் செஞ்சு விற்கிறாங்க. அவங்ககிட்ட தான் போய் எல்லா பொங்கலுக்குமே வாங்குவோம். வருஷ வருஷம் சாங்கியத்துக்கு மூணு புது பானையாவது வாங்கிடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த புது பானையெல்லாம் தான் வந்து PONGAL வச்சு நாங்கள் கங்காதேவிக்கு போடுவோம். இந்த புது பானையில் தண்ணி ஊற்றி ஒழுகுதா இல்லையான்னு பார்த்து டெஸ்ட் பண்ணி அம்மா வாங்கிட்டு இருந்தாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன்.
அக்கா பிள்ளைக்கு பார்த்து வெக்கப்பட்டுக்கிட்டியா? ஏன் தம்பி வாங்கி இப்படி வாங்க போகலாம்.
எங்கள் ஊர்லேயே மளிகை கடை இருக்கும். அங்கே போய் வேணுங்கிற ஜாமானமெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம். இந்த டைம் நாங்கள் பதினோரு PONGAL வச்சோம். ஃபஸ்ட்டு அந்த பொங்க பானை எல்லாமே வச்சு சாமி கும்பிடுறது. சாமி கும்பிட்டுட்டு PONGAL வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பதினோரு பொங்கலில் முதல் PONGAL எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டி பொங்கல்னு சொல்லுவாங்க. பட்டி நல்லா செழிச்சு இருக்கணும் அப்படிங்கறக்காக வைக்கிற பட்டி PONGAL. அதுக்கு துணை PONGAL ஒன்று வைப்பாங்க. அதுதான் ரெண்டாவது PONGAL. குலதெய்வத்துக்கு ஒன்று, பழனி முருகனுக்கு ஒன்று, ஆண்டு மடிஞ்சவங்க அதாவது நம்ம முன்னோர்களுக்கு ஒன்று, நம்ம தோட்டச்சாலையில் இருக்கனால வன தேவதைகளுக்கு ஒன்று, காவல் தெய்வமாக இருக்க தன்னாசியப்பனுக்கு ஒன்று. அது இல்லாமல் நம்மளுக்கு எத்தனை கிணறு இருக்கோ அந்த ஒவ்வொரு கிணறுக்குமே வந்து போடுறது. வருஷத்துக்கு ஒருக்கா அதுக்கு இருக்க மீனுக்கு அந்த தண்ணிக்கு எல்லாத்துக்குமே போட்டு சொல்கிற விதமாக PONGAL வைக்கிறது தான் வந்து கங்காதேவி பொங்கல்னு சொல்லுவாங்க.
நன்றி.
மொத்தம் பதினோரு PONGAL. ஒரு அஞ்சு மணிக்காட்ட வைக்க ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஒம்பது மணி ஆயிரம் எல்லாத்தையும் வச்சு முடிக்கிறதுக்குள்ளே பாப்பாங்க எல்லாமே ட்ரெஸ்ஸப் ஆகி சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க, விளையாண்டுருந்தாங்க.
அதுக்கு
நான் சின்ன பிள்ளையா இருக்கையிலாம் ரெண்டு மாடு, பத்து எருமை, கன்றுக்குட்டி எல்லாமே இருக்கும். இது இல்லாமல் ஆடு எல்லாமே வச்சுருப்போம். எல்லா உருப்படிக்கும் அம்மாவும் அப்பாவும் குளிப்பாட்டி விட்டுருவாங்க. எல்லாத்தோட கொம்புக்கும் வெள்ளையும் சுண்ணாம்பும் அடிக்கிறது தான் என்னோட வேலையும் எங்கள் அக்கா வேலையும். இப்போ எருமை மாடு எதுவுமே இல்லை.
பொங்கலெல்லாம் வச்சு முடிக்கிற கேப்பில் அப்பா வந்து பட்டி குளம் கட்டிகிட்டு இருக்காங்க. இதுதான் பட்டி குளம்.
இது வந்து மணலில் கட்டுவாங்க. இதில் ஒம்பது கல், அதாவது கன்னிமார் சாமியை வந்து வச்சுருப்பாங்க. வச்ச PONGAL பட்டி PONGAL எல்லாத்தையுமே இதில் படைச்சு சாமி கும்பிடுறது தான் இன்றைக்கோட ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு PONGAL வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பதினோராவது PONGAL வரும்போது டயர்டாயிரும். ஃபுல்லாக புகை மூட்டமாக இருக்கும், கண்ணெல்லாம் எரியும். எல்லா பொங்கலும் வச்சு முடிச்சுட்டு ஒம்பது படையல் போடுவாங்க.
பாக்ஸ் பாக்ஸாக இருக்கிறது எல்லாமே கரும்புங்க. பொங்கல்னாலே கரும்பு சிறப்பு இல்லையா, அதனால அந்த கரும்பு எல்லாமே உடச்சி வச்சுருப்பாங்க. பதினோரு PONGAL வச்சோமில்ல, அது எல்லாமே வெள்ளை சாப்பாடு தான், பச்சரிசி சாப்பாடு. அந்த பச்சரிசி சாப்பாடை வந்து சாமிக்கு படைப்பாங்க.
இல்லாமல் கூட்டாக எல்லா காய்கறியும் சேர்த்து குழம்பு வச்சுருப்பாங்க, அதுவும் சேர்த்து படைப்பாங்க.
சபாஸ் சபாஸ்.
பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே பாவடி வேலனே, வலிமையின் நாதனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா, அழகான பழனிமலை ஆண்டவா. ஸ்ரீ சங்கர பாலா லம்போதர சுந்தர
மறுபடியும் இன்னொரு பாடு, இன்னொரு பாடு, சரியா போச்சு.
கஜவதனா கரு.
தண்ணியே இல்லையாட்டிருக்கு. தண்ணி அதுல இல்லை இல்லை, அதனாலதான்.
பாப்பா அழகாக பாட்டு பாடினா. இந்த மாதிரி தான் நாங்களாம் சிறுசாக இருக்கையில் குள்ள குள்ளனே குண்டு வயிறனே பாடி பாடி முடிச்சிருவோம். சாப்பிட்டு முடித்தாலே மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. கொல்லிக்கட்டையை வச்சு பட்டி குளத்தை ஃபுல்லாக சுற்றி அப்படியே அதை தூக்கி எறிஞ்சிறது, கண்ணு படாமல் இருக்கணுங்கிறதுக்காக. ஒரு ஒம்போதரை பத்து மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் தெற்க இருக்கிற கிணத்துக்கு வச்ச அந்த புது பானையோட பொங்கலை எடுத்துகிட்டு போய் கிணத்துக்குள்ளே போடணும். போய் சாமி கும்பிட்டு கிணத்துக்கு நன்றி சொல்கிற விதமாக அந்த கங்காதேவி பொங்கலை வந்து மீன்கள் எல்லாத்துக்குமே போட்டுட்டு கிளம்பி வந்துட்டோம்.
ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும், ஹாப்பி பொங்கல்.
இது மாட்டு பொங்கலோட நைட்டு. நாங்கள் பட்டி பொங்கலெல்லாம் வச்சு முடித்த உடனே ஊருக்குள்ளே வந்துட்டோம். குட்டீஸுக்கு லெமன் அண்ட் ஸ்பூனு, பெரியவங்களுக்கு கயிறு இழுக்கிற போட்டி, அது எல்லாமே கண்டக்ட் பண்ணாங்க. நல்லா வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டோம். ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு. சரி தோட்டத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. அப்புறம் டே த்ரீ வந்து ரொம்ப சிம்பிளாக தான் போகும். அன்னைக்கு தான் வந்து ஜல்லிக்கட்டு. எல்லோரும் நான்வெஜ் எல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போயிருந்தேன். அவங்க கூட போய் சமைச்சு சாப்பிட்டு செமையாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம். அந்த வீடியோவை நீங்கள் ரீலில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை பார்த்துட்டு வந்து எங்கள் ஊரில் இந்த ஃபங்க்ஷனோட லாஸ்ட் டே மூணாவது நாள் எல்லாருமே கும்மி அடித்தாங்க. பார்க்குறக்கே அழகாக இருந்துச்சு. அன்றைக்கே ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். பொங்கல்னாலே வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். ஊரில் ஜாலியாக இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து இவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணங்காட்டி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஊர் நோம்பியாட்ட ஊரே ஜே ஜேன்னு நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு கோல போட்டிக்கு அண்டா பரிசு கொடுத்தாங்க. எல்லாத்துக்குமே அண்டா, பானை, டிஃபன் பாக்ஸ்னு ப்ரைஸ் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு தோட்டத்துக்கு வந்தாச்சு. ஆமாங்க, லீவோட லாஸ்ட் டே வந்துருச்சு. ஊருக்கு போகணுங்கிற கட்டாயத்துக்கு வந்தாச்சு. அப்போ போய் நம்ம காட்டில் நிற்கும்போது கிணத்து மேடு, காடு எல்லாமே ஐயோ வேண்டாம் நீ ஊருக்கு போகாத இங்கேயே இரு அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருந்துச்சு. சரி, நாலு நாள் நோம்பியை நல்லா என்ஜாய் பண்ணிட்டோம், இனி ஊருக்கு போய் சேருவோங்கிற ஹெவி ஹார்ட்டோட ஊருக்கு கிளம்பியாச்சு.
ஸோ இப்படி தான் எங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட பொங்கல் போச்சு.
ஹோப் என் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Aruna Selvaraj சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.